ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணைய எங்களுக்கு வணக்கம். இது ஏப்ரல் மாத ராசி பலன். ஏப்ரல் மாதம் கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா 17/4/2024 ராமநவமி. அன்றைய தினம் விரதம் இருந்து ராமர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். 23/4/2024 சித்ரா பௌர்ணமி. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நதிநிலைகளில், அதாவது நீர்நிலைகளில் நீராடுவது சிறப்பை தரும். ஆற்றுலேயோ குளத்துலேயோ கடல்லையோ அருவிலேயோ குளித்துட்டு இறைவனை வழிபாடு செய்வது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பை தரும். 28/4/2024 அன்னைக்கு வாராக ஜெயந்தி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பான ஒரு வாழ்க்கை சூழலை ஏற்படுத்தி தரும். சரி, எப்படி இருக்க போகுது கடகராசிக்கு இந்த மாதம் அப்படின்னா, ரெண்டாம் வீட்டின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களோட பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இது சிறப்பான ஒரு அமைப்பு. அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படும். தந்தையாரோட அனுகூலம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவேன். குடும்ப உறவினர்களோட ஒற்றுமையும் அவங்களோட ஆதரவும் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைய சகோதரர் பாவத்தை குறிக்கக்கூடிய புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசிக்கு 10ஆம் வீட்டில் இருக்கார். இதுவும் ஒரு மிக சிறப்பான ஒரு அமைப்பு. அந்த பாவகம் தொடர்பான நன்மைகள் ஏற்படும். இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் இது தொடர்பான நன்மைகள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க அல்லது ப்ரோக்கரேஜ், கமிஷன்ஸ் இது தொடர்பான தொழில் செய்கிறீங்கன்னா அதெல்லாம் வெற்றிகரமாக அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். நாலாம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் உச்சம் அடைகிறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கல்வியில் மேன்மை உண்டாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இடம், சொத்து, பூமி இது தொடர்பான நன்மைகள் ஏற்படும். வண்டி வாகன வசதிகள் ஏற்படுறதுக்கான ஒரு சில பேருக்கு அதுக்கான அமைப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, உங்களோட ஏக யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். அப்போ மனதில் எழக்கூடிய ஆசைகள்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் நிறைவேறாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். பதவி உயர்வுக்காக காத்திருக்கீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் டிலேடு ப்ராசஸாக போகும். குலதெய்வ வழிபாடு பண்ணணும், போகணும் வரணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் பூர்வீகத்தை சார்ந்து நம்ம போகணும், இல்லை பூர்வீகத்தை நோக்கி போகணும், இல்லை குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தாமதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது லேட்டாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். முன்னேற்றம் கொஞ்சம் தடைபடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். மொத்தத்தில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா 5, 6, 7, 8 4 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.